அநேக நேரத்தில் ஏன் மக்கள் நல்லா இல்லை, செழிக்க முடியல அப்படின்னா, ஆவிக்குரிய பிரமாணத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. ஆவிக்குரிய பிரமாணம், இந்த பூமி இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு ஆவிக்குரிய பிரமாணங்களால் இந்த உலகம் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்க, நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நான் ஒரு 2 செடியை வந்து நட்டேன், ஒரு தொட்டியில் 2 செடி நட்டேன், இங்கே பாருங்கள் 2 செடியும் நட்டேன், ஒரு செடிக்கு பேர் லவ்வுன்னு போட்டு கீழே எழுதி வச்சிருக்கிறாரு, இன்னொரு செடிக்கு ஹேட்டுன்னு வெறுப்புன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாரு. சொன்னார், நான் தினந்தோறும் 2 செடியும் கரெக்டாக, இந்த 2 செடிக்கும் ஒரே மண்ணு தான், ஒரே விதை தான், ஆனால் இந்த செடியை நான் ரொம்ப நேசித்தேன், நல்லா இருப்ப, நீ சூப்பராக வருவ, நீ அழகாக வருவ, பெஸ்ட்டாக வருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை வாழ்த்து வாழ்த்துன்னு வாழ்த்துனார். இன்னொரு இடத்துல போய் பார்க்க அந்த தொட்டிகிட்ட வந்துட்டு திட்டு திட்டுன்னு திட்டினார். கொஞ்ச நாள் ஆன பிற்பாடு 2 செடியும் மேலே வருது. சொல்கிறாரு, பாருங்கள் அந்த செடியை நான் வாழ்த்தி நேசித்து பாசத்தை காமிச்சாலும் அந்த செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது. இன்னொரு செடி காமிச்சார், அதே தான் காமிச்சிட்டு சொல்கிறாரு, நான் இதை திட்டினேன், இதை சபிச்சேன், இதை வந்து கண்ணா பின்னான்னு பேசினேன், அதனால பாருங்கள் இந்த செடியில் இலையெல்லாம் ஓட்டை ஓட்டையாக இருக்குது, இலையில ஒரு நல்ல ஒரு சூம்புன மாதிரி இலை வந்து ஒரு நல்லா இல்லை காமிக்க ஆரம்பித்தாங்க. ரியல், இதெல்லாம் நல்லா கவனிக்கணும், இதெல்லாம் ஒரு உண்மையான ஒரு காரியம். டெஸ்ட் பண்ணி தான் பாருங்கள், நீங்களும் டெஸ்ட் பண்ணி தான் பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணலாம், நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களும் என்ன சொல்லுவீங்க, எக்ஸ்பிரிமெண்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. வந்து செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சு அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரிசல்ட் பார்த்துருக்குறாங்க. ஏன் அப்படின்போது நம்ம நினைக்கிறோம் செடி வளருது, மண், தண்ணி, நல்ல விதை, நல்ல உரம், நல்ல காற்று, நல்ல வெயில், இதெல்லாம் நல்லா வருதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கிடையாது. சில நேரத்தில் வந்து அந்த செடியை பார்த்து பேசினாலும் என்ன பண்ணுன்னா, நல்ல வார்த்தையில் பேசினாலும் அந்த செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதை வந்து நிறையா அக்ரிகல்ச்சரில் இதில் நிறையா ரீசர்ச் பண்ணி இதில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ என்னென்னா, இந்த உலகம் பல ஆவிக்குரிய பிரமாணங்களால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறீங்க, ஆவிக்குரிய உலகம் தான் இந்த சரீர உலகத்தையே ரன் பண்ணுது, இயக்கி கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய உலகம் இல்லை என்றால் இந்த சரீர உலகம் இயங்க முடியாது. இந்த உலகம் எல்லாமே எங்கிருந்து வந்துச்சுன்னா ஒரு ஆவிக்குரிய உலகத்திலிருந்து தான் இந்த உலகமே உருவாக ஆரம்பித்தது.